அல்லது ஏளனம் செய்கிறோமா? அல்லது கண்டும் காணாமல் அலட்சியமாய் இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஜாதி மத இன வேறுபாடின்றி உதவி செய்கிறோமா? அல்லது கிறிஸ்தவர்களுக்கு தான் உதவி செய்வோம் என்று சொல்லி எல்லா மக்களும் இறைவனின் பிள்ளைகள் என்ற பரந்த எண்ணத்தை மூடி மறைக்கின்றோமா? அவ்வாறு மனித தன்மையிலிருந்து செயல்பட்டிருப்போமாகில் அதற்காக வருந்தி இறைவனை மன்னிப்பு கேட்போம். ஜெபம். பிறரது துன்பம் கண்டு மனமுருகிய இயேசுவே, நாங்கள் பிறரது துன்ப வேளையில் அவர்களுக்கு ஆறுதல் அளித்து உதவிட நல்ல மனதை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
நாம் எல்லோரும் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து மனமாற்றம் அடையாமல் கடின இதயத்தோடு வாழ்ந்து வருகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மீண்டும் மீண்டும் தவறிழைப்பது மனித இயல்புதானே என்று நமக்குள் சமாதானம் கூறிக்கொள்கிறோமா? மனமாற்றம் இல்லை என்றால் வாழ்வில் முன்னேற்றம் இல்லை. இயேசு உடல் பலவீனத்தால் பலமுறை தரையில் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து தனது இலக்கை நோக்கி துன்ப பயணத்தை மேற்கொண்டார் அல்லவா? அத்தகைய உள்ள வலிமையை இறைவன் நமக்கு அருள வேண்டிக் கொள்வோம். ஜெபம். வலுவற்றவருக்கு வாழ்வளிக்கும் வள்ளலாகி இறைவா, நாங்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்யாது மனமாற்றம் பெற்று உமது உதவியால் திட உள்ளம் கொண்டு வாழ வரமருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
பாடுகளின் பாதையில் 10ஆம் நிலை. இயேசுவின் உடைகளை பறிக்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
மானத்தை காக்க மனிதனுக்கு உடைகள் தேவை. ஆடையில்லா மனிதன் அரை மனிதன். சுய நினைவு இழந்த பைத்தியக்காரனே உடைகளை புறக்கணிப்பார். எனினும் பெண்களில் சிலர் ஆடை குறைப்பால் அடக்கமற்ற நிலையில் இளைஞர்களின் உள்ளங்களை கொடுக்கும் அவல நிலை இன்று எங்கும் காணப்படுகிறதென்றாகும். ஆடம்பர உடையை என்றும் நாடுவோர் தெரு ஓரமாக ஆடையின்றி அல்லது கந்தை துணியோடு கிடக்கும் ஏழை மக்களை சுரண்டி வாழ்பவர்களாவார். அவர்களுக்கு சேர வேண்டிய உடைகளை பறித்து வாழ்க்கையை மேற்கொள்கின்றனர். அத்தகைய இழிநிலையான வாழ்வு நமக்கு தேவையில்லை என்பதை உணர இறைவனை வேண்டுவோம். ஜபம். ஆடை இழந்து அவமானப்படுத்தப்பட்ட இயேசுவே, வறியவரின் மானம் காக்க எங்களுக்குள்ள உடைகளை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் மேலான எண்ணத்தை தர வேண்டுகின்றோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
ஆடுதுடா கை.
11ஆம் நிலை. இயேசு சிலுவையில் 3 ஆணியால் அறைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நாம் நமது அயலார் உடன் பணியாற்றுபவர்களை நமது பொறாமை என்று கயிற்றால் கட்டி போட்டு வாழ்க்கையில் அவர்களை முன்னேற விடாது தடுத்து விடுகிறோம். அவர்களின் அலுவலக உயர்வை கண்டு அழுக்காறு கொள்கிறோம். நமது பேனா முனையால் பிறருக்கு அநியாயமாய் தீர்ப்பிடுகிறோம். அவர்கள் பெயர் கெட்டு போக காரணமாயிருக்கிறோம். இது கொலை செய்யும் கொடுமையிலும் தீங்கானது. பிறருடைய முன்னேற்றத்திற்கு இடையூறாய் இருக்கும் கொடுமையை நாம் விலக்கி வாழ இறைவனின் அருளை வேண்டுவோம். ஜெபம். 3 ஆணிகளால் சிலுவையில் முடக்கப்பட்ட இயேசுவே, பிறருடைய பெருமை, கீர்த்தி இவற்றை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடையாமல் இருக்கும் இழிநிலையை மாற்றி அவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவிவிடும் நல்ல பண்பை எமக்கு தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
திருச்சிலுவை பாதையின் 12ஆம் நிலை. இயேசு சிலுவை மரத்தில் உயிர் விடுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அசித்த பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை கோழை பலமுறை சாகிறான், ஆனால் வீரனுக்கு சாவு ஒரு முறை தான் வரும் என்பது பழமொழி. அதுபோல இயேசு சாவுக்கு அஞ்சாதவராய் அவரை கொல்ல தேடியவர்களிடம் தன்னையே கையளித்தார். சிலுவையில் உயிர்விடும் முன்னர் தன் சாவுக்கு காரணமான அனைவரையும் மன்னிக்கும்படி தந்தையாகிய இறைவனிடம் வேண்டினார்.
தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாயை அனாதையாக உலகில் விட்டு செல்லாமல் தன்னால் மிகுதியாக அன்பு பாராட்டப்பட்ட சீடன் யோவானிடம் ஒப்படைத்து கண் காணிக்கும்படி செய்கிறார். தன்னோடு சமமாக சிலுவை சாவுக்கு தீர்ப்பிடப்பட்ட கள்வர் இருவரில் தனது குற்றங்குறைகளை எண்ணி வருந்தியவனுக்கு அழியா வாழ்வுக்கு பரிந்துரை செய்கிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட மீட்பு பணியை நிறைவேற்றியதாக நிறைவு கொண்டு உயிர் விடுகிறார். நாமும் நமது உயிர் பிரியும் வேளையில் மகிழ்ச்சியான உள்ளத்தோடு நிறைவு பெற்று சாவுக்கு அஞ்சாத மனநிலை பெற்று விளங்குவோமா? சற்று சிந்திப்போம். ஜெபம். வீர